எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். நீ தரக்கூடிய ஒவ்வொரு நியாமத்துக்களையும் நான் பெற்று உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கு எனக்கு தௌஃபீக் செய். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவ்வுலக வாழ்க்கையை மிகச் சிறந்ததாகவும் மறுமை வாழ்க்கையை அதைவிட மிகச் சிறந்ததாகவும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. இறைவனை உங்கள் வசப்படுத்துவதற்கு தொழுகையை தவிர ஒரு சிறந்த ஒரு காரணி எதுவுமே கிடையாது. இறைவனை உங்களின் பக்கம் வசப்படுத்துவதற்கு தொழுகையை விட்டால் வேறு எந்த வழியும் இல்லை. திக்ர் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய அற்புதமான ஒரு சூழல் ஒரு மூமினுக்கு அமைய பெற்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை எப்போதுமே தன் கூட வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவனால் காரியமாற்ற முடியும். சாத்தியப்படாததை கூட சாத்தியமாக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், திக்ரும் ஃபிக்ரும் தொழுகையும் ஒரு மூமினுக்கு அமையப்பெற்ற மூன்று விதமான அடிப்படை விஷயங்கள். திக்ர் அல்லாஹ்வுடைய பெயர்களை சொல்வது, ஃபிக்ர் அவனை பற்றி சிந்தித்து அவனுடைய ஆற்றலை பற்றி சிந்தித்து பெருமைப்படுவது, அதே போல சலா தொழுகை அந்த உபகாரங்களை செய்த அந்த நியாமத்துக்களை நமக்கு தந்த இறைவனை குனிந்து நிமிர்ந்து வணங்குவது. இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். குடுப்பனை இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்காது. தொழுகையை பற்றி எத்தனையோ பேர் பயான்கள்லாம் கேட்கிறான். ஆனால் தொழக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை பேர்? திக்ரை பற்றி எத்தனையோ பேர்கள் வசீஃபாக்களை எல்லாம் கேட்கிறார்கள். அந்த வசீஃபாக்களை முறையாக செய்வது எத்தனை பேர்? ஃபிக்ர் என்று சொல்லக்கூடிய இறை சிந்தனையோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பயானை கேட்கின்ற நேரத்தில் வரக்கூடிய அந்த இறை சிந்தனை பய எத்தனை பேருக்கு ரொம்ப நேரம் நிற்கிறது, ரொம்ப நாட்கள் நிற்கிறது அந்த இறை சிந்தனை? இல்லை சகோதரர்களே. அப்போ இறை சிந்தனையும் என்றும் அழியாத திக்ரும் ஃபிக்ரும் ஒரு மூமினுக்கு அமைய பெற்றால் ஹைரு பரக்கத்துகள் அவனுடைய வீடு வாசல் சொத்து சுகங்கள் அனைத்திலும் வந்து விடுகின்றன. அப்படி அல்லாவையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உள்ளத்தையும் திக்ரு செய்யக்கூடிய நாவையும் அல்லாவை வணங்கி வழிபடக்கூடிய ஆற்றலையும் மனோபாவத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு வசீஃபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் மீது ரொம்பவுமே பாசம் வைத்திருந்தார்கள். மாற்றுத்திறனாளியான முஆத் இப்னு ஜபலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உடல் குறைபட்டாலும் உள்ளம் குறைபட்டு விடக்கூடாது என்பதற்காக நிறைய விஷயங்களை அவருக்காக செய்தார்கள். குறிப்பாக அவரை சிறந்த ஒரு தனவந்தராக மாற்றினார்கள், ஒரு தலைவராக மாற்றினார்கள். தனக்கு பிறகு அவருக்கு ஒரு சிறந்த பொறுப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தாங்க.
எப்படிப்பட்ட பொறுப்புன்னு சொன்னால் சாதாரணமான பொறுப்பு அல்ல, யமன் தேசத்தையே ஆளக்கூடிய பொறுப்பு, மக்களுக்கு ஃபகீஹாக மக்களுக்கு நீதிபதியாக இருக்கக்கூடிய பொறுப்பு. அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி ஒரு வசீஃபா ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வசீஃபா. அதுவும் சொல்லக்கூடிய அந்த அழகு பாருங்க. பிரசித்தி பெற்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட அந்த ஹதீஸ் இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரங்களை பற்றி பிடிச்சாங்க. பற்றி பிடிச்சு சொன்னாங்க, யா முஆத், அல்லாவிற்காக உன்னை நான் நேசிக்கிறேன் அப்படின்னாங்க. அட, யாரெல்லாம் கடைக்கண் பார்வை பட்டுவிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவித்தார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு முஆத் இப்னு ஜபல் அவருக்கு அல்லாஹு ரபுல்லா ஆலமீன் கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை பற்றி பிடித்து கொண்டு சொன்னாங்க, முஆத், உன்னை நான் அல்லாஹ்விற்காக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே அப்படியே உள்ளம் பூரிச்சு போச்சு. அப்படியே கண்கள் பணிக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்தையின் உருவத்தில் காண்கிறார். மேலும் சொன்னாங்க, யா முஆத், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மகனே ஒரு துவாவை நீ விட்ட காரணத்தை கொண்டும் ஓதாம விட்டுறாத. அந்த துவா உன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே உனக்கு தந்துடும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். ஆர்வம் மேலிட கண்கள் விரிய அவர் கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, அல்லாஹும்ம ஆஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. இதை நீங்கள் ஓதும்போது சலவாத்து முன்பின் ஓதுறதுக்கு மறந்துடாதீங்க. அது ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்ததுனால அவங்க அந்த நேரத்தில் சலவாத்தை சொல்லலை. இப்போ நமக்கு தேவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரன்பு, அவங்களுடைய முஹப்பத். ஆரம்பத்தில் சலவாத்து ஓதிட்டு அதுக்கப்புறம் அவுது சொல்லி பிஸ்மி சொல்லி அல்லாவிடத்தில் மனமுருகி எல்லா வக்து தொழுகையிலையும் அவரை ஓத சொன்ன மாதிரி நீங்களும் ஓதுங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. அல்லாஹும்ம அஇ இன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. அல்லாஹும்மா இன்னி, யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி பண்ணு. அலா திக்ரிக்க, உன்னை திக்ரு செய்வதற்கு எனக்கு உதவி பண்ணு. வ ஷுக்ரிக்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். நீ தரக்கூடிய ஒவ்வொரு நியாமத்துக்களையும் நான் பெற்று உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கு எனக்கு தௌஃபீக் செய். வ ஹுஸ்னி இபாதத்திக்க, உன்னுடைய நல்லடியார்களிடத்திலே உபகாரமாக நடப்பதை கொண்டோ, உபகாரமாக அழகான முறையில் நற்குணத்தோடு நடப்பதை கொண்டு எனக்கு நீ உதவி பண்ணு அப்படின்ற இந்த துவா செல்வந்தனாக இல்லை, செல்வாக்கு மிக்கவனாக மாற்றிடும். நல்லா யோசிச்சு பாருங்க. இபாதத்துள்ளவன் அல்லாவிடத்தில் ஜெயம் பெற்று விடுகிறான், அல்லாவிடத்தில் மதிக்கப்படுகிறான். இபாதத்துள்ளவன் காலப்போக்கில் அவன் உடலில், அவனுடைய முகத்தில், அவனுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மனித மனங்களை கவர்கிறது. அதே போல ஹுஸ்னி இபாதத்திக்க, நல்ல குணத்தை தாண்டு சொல்லி கேட்குறான் பாருங்க. அந்த நல்ல குணம் நிறைய மக்களை பெற்றுத்தந்து எல்லா ஆக்கப்பூர்வமான பணிகளை மக்களை வைத்து செய்ய வைத்து அல்லாஹ் அவன் என்னென்ன திக்கு திக்குகளில் என்னென்ன திசைகளில் செல்ல வேண்டும் என்று அவன் விரும்பினானோ அத்தனை திசைகளுக்கும் செல்ல வைக்கிறது. உயர்ந்த வெற்றியை தருகிறது, மிகுந்த பாசத்தை, அல்லாவின் பாசத்தை தருகிறது, உலகத்தின் மறுமையின் காரியங்கள் அனைத்திலும் ஜெயத்தை ஏற்படுத்துகிறது. அல்ஹம்துலில்லாஹ். கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அல்லாஹ் உங்களோடு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து தங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.